தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 2020 2025 அலகு 3 4க்கான தேர்வு கால அட்டவணை. அலகு 2, அலகு 1, 1 2 திருப்புதல் தேர்வு இன்றோட முடிய இருக்குது. அலகு 3லேருந்து அலகு 3, அலகு 4 எப்படி படிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு தேர்வு கால அட்டவணை வெளியிட்டிருக்கோம். அதை நீங்கள் பின்பற்றுங்க. இந்த வீடியோக்கு அப்புறம் நம்ம அலகு 1 2 திருப்புதல் தேர்வு வினா வெளியிடப்படும். தேதி, அலகுகள், உட்தலைப்புகள். 17/8/2025 அலகு 3 ஐம்பெரும் காப்பியங்கள். 18/8/2025 அலகு 3 ஐஞ்சிறுங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள். 19/8/2025 அலகு 3 கம்பராமாயணம், பெரிய புராணம். 20/8/2025 அலகு 3 நளவெண்பா, தேம்பாவணி, ரச்சனை யாத்திரகம். 21/8/2025 அலகு 3 சீராப்புராணம், இயேசுகாவியம். 22/8/2025 அலகு 3 இதனோட காலங்கள், ஆசிரியர் வரலாறு, நூலின் மையப்பொருள், பதிப்புகள், உரைகள். இதோட அலகு 3 22/8ஓட அலகு 3 முடியுது. 23/8/2025 பார்த்தீங்கன்னா அலகு 4 12 திருமுறைகள். 24/8/2025 அலகு 4 நாலாயிர திவ்ய பிரபந்தம். 25/8/2025 அலகு 4 இதனோட அமைப்புகள், பதிப்புகள், ஆசிரியர்கள் வரலாறு, உரைகள். 26/8/2025 அலகு 4 தாயுமானவர் மற்றும் பட்டினத்தார் பற்றிய குறிப்புகள். 27/8/2025 அலகு 4 அருணகிரிநாதர் மற்றும் வள்ளலாரோட குறிப்புகள். 27/8ஓட அலகு 4 முடியுது. அப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அலகு 3 மற்றும் அலகு 4க்கான திருப்புதல் தேர்வு 28/8/2025 நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து வினாக்கள் அனுப்ப மாலை 7 மணிக்கு மேல் அனுப்பப்படும். நன்றி.